அனைவருக்கும் வணக்கம். அதிபர் ட்ரம்ப் இதுவரை அமெரிக்கா ஜனாதிபதிகளிலே இல்லாத வகையில் தினசரி ஏதோ ஒரு வரி அல்லது கட்டணம் என்பதை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி அமெரிக்காவும் பார்த்திருக்காது, உலக நாடுகளும் பார்த்திருக்காத வகையில் தினசரி ஒரு வரி, ஒரு கட்டணத்தை அறிவிப்பவர் நேற்று திடீரென்று அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளுக்கு 100% வரி விதிப்பதாக அவர் அறிவித்துள்ளார். இந்த வரி விதிப்பு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக அறிவித்துள்ளார். இதில் குறிப்பாக இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு மருந்துகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அமெரிக்காவின் மொத்த தேவையில் மூன்றில் ஒரு பங்கு மருந்து இந்தியாவிலிருந்தே செல்கிறது. அப்படி அக்டோபர் 1 முதல் 100% வரியை விதித்தால் இந்திய கம்பெனிகளுக்கு மட்டும் பாதிப்பா என்பதில் கேள்வி. அமெரிக்காவில் உள்ள நுகர்வோருக்கே பாதிப்பு, அமெரிக்காவுக்கும் பாதிப்பு. ஏனெனில் அக்டோபர் 1 முதல் மருந்து இறக்குமதி 100% இருப்பதால் மருந்துகளின் விலை இரு மடங்காகும். தமிழர்களுக்கு பிரச்சனை. இதனால் பணவீக்கம், இன்ஃப்ளேஷன், பல்வேறு பிரச்சனைகளை அமெரிக்காவில் உள்ளேயும் உருவாக்கும். அதேபோல இந்திய கம்பெனிகளுக்கு எந்த வகையில் பாதிப்பு, எந்த வகையில் பாதிப்பில்லை என்ற ஒரு விலக்கு இதிலே இருக்கிறது. அதாவது இறக்குமதி செய்யப்படும் பிராண்டட் மருந்துகள், பேட்டன் காப்புரிமை பெற்ற மருந்துகளுக்கு மட்டுமே 100% வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் வெளிநாட்டிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யும் கம்பெனி அமெரிக்காவிலேயே ஏற்கனவே அந்த மருந்து கம்பெனி செயல்பட்டு கொண்டிருந்தால் அவர்களுக்கு வரி கிடையாது. அல்லது அந்த கம்பெனி அமெரிக்காவில் கட்டுமானத்தை தொடங்கியிருந்தால் அவர்களுக்கும் வரி கிடையாது. அதேபோல இதுவரை ஏற்கனவே அமெரிக்காவில் கம்பெனியும் இல்லை, தங்கள் கட்டுமானம் தொடங்கவில்லை என்றால் தற்பொழுது வந்து ஏற்றுமதி கம்பெனி அமெரிக்காவில் கட்டுமானத்தை தொடங்கினால் அப்பொழுது அவர்களுக்கு வரி இல்லை என்று மூன்று விதமாக அறிவித்துள்ளார். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால் ஜெனரிக் மெடிசன் இதற்கு 100% வரி இல்லை என்று அறிவித்து விட்டார். ஏனென்றால் ஜெனரிக் மெடிசன் என்பது பிராண்டோ அது பேட்டன் காப்புரிமை பெற்றதோ அல்ல. எந்த ஒரு கம்பெனியும் யாரும் தயாரிக்கலாம், நுகர்வோ செய்யலாம். அதற்காக விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் மருந்துகளில் பெரும்பாலானவை ஜெனரிக் மெடிசன்ஸ் மற்றும் பயோசிமிலர் மெடிசன்ஸ். எனவே இந்த மருந்துகளுக்கு விலக்கானது உண்டு. இந்தியாவின் மொத்த மருந்து பொருள் ஏற்றுமதியானது சுமார் 27 பில்லியன். அதில் மூன்றில் ஒரு பங்கு சுமார் 9 பில்லியன் அமெரிக்க டாலரானது நாம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். தற்பொழுது இந்திய கம்பெனிகளுக்கு பெரிய அளவில் பாதிப்பில்லை. அதே நேரத்தில் இந்த வரி விதிப்பானது மார்க்கெட் சென்டிமெண்ட் மற்றும் இன்வெஸ்டர் சென்டிமெண்ட் போன்றவைகளை தான் பாதிக்குமே தவிர ஏற்றுமதிக்கு தற்பொழுது வரையில் எந்த பாதிப்பும் இல்லை. ஏனெனில் ட்ரம்பை என்றைக்கே நம்ப முடியாது. திடீர்னு வரியை உயர்த்துவார், வரியை இறக்குவார், விலக்கு என்று சொல்வார். எப்படி H1B விசாவிற்கு கட்டணம் 88 லட்சம் என்று அறிவித்தார். அதன் பிறகு லீவில் சென்றிருந்தாலும் அவர் 21ஆம் தேதி 12 மணிக்குள் வந்துவிட வேண்டும், இல்லையென்றால் நீங்களும் 88 லட்சம் அந்த நிறுவனம் கட்ட வேண்டும் என்று அறிவித்த உடனே மிகப்பெரிய பேனிக் உலகளவில் ஏற்பட்டது. பல திருமணங்கள் நிறுத்தப்பட்டன. பலர் அலறி அலறி அடித்துக் கொண்டு விமான நிலையம் வந்தார்கள். விமான கட்டணம் பயங்கரமாக உயர்ந்தது. சிலரால் வர முடியவில்லை. அதன் பிறகு இது இனிமேல் H1 visa வாங்குவதற்கு மட்டுமே 2025 முதல் அமலுக்கு வரும் என்று சொன்ன உடனே அனைவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். எனவே விடுமுறையில் இருப்பவர்கள் வழக்கம் போல அமெரிக்காவுக்கு H1B விசாவில் செல்லலாம். இப்பொழுது மருந்துகளுக்கு அவர் 100% வரி விதித்துள்ளது அமெரிக்காவில் உள்ள நோயாளிகளுக்கும் மருத்துவமனைகளுக்கும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் என்பது எந்த வகையிலும் சந்தேகமில்லை. ஒன்றே ஒன்று, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் ஜெனரிக் மெடிசனுக்கு எந்த வரி விதிப்பும் அங்கு இல்லை. இதை தவிர அவர் கிச்சன் உபகரணங்களுக்கு 50% இறக்குமதி வரியும், பாத்ரூம் உபகரணங்களுக்கு 50% இறக்குமதி வரியும் விதித்துள்ளார். இதை தவிர ஃபர்னிச்சர் இறக்குமதி செய்தால் 30% வரி, ஹெவி டிராக்டர் இறக்குமதி செய்தால் 25% வரி என்று வரிசையாக வரிகளை அறிவித்துள்ளார். இதன் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், அமெரிக்காவில் விளைகின்ற விவசாய பொருட்களை சோயாபீன்ஸ், மக்காச்சோளம், கார்ன், கோதுமை போன்றவர்களை மற்ற நாடுகளுக்கு தலையில் கட்ட வேண்டும் என்பதை தவிர இந்த வரி விதிப்பில் வேறு எந்த நோக்கமும் இல்லை. இதே இந்த மருந்துகளுக்கான வரி விதிப்பு அமெரிக்காவையும் பாதிக்கிறது. இந்திய கம்பெனிகளுக்கு பாதிப்பு பெருமளவில் இல்லை. ஜெனரிக் மெடிசன் ஏற்றுமதி செய்வதால் பெரும்பாலான இந்திய கம்பெனிகள் தற்பொழுது வரி விதிப்பிலிருந்து தப்பித்துக் கொள்கிறது.